மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் வந்து இப்போ வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், விளக்கெண்ண பாத்திரம்லாம் எடுத்து கவுத்தாச்சு. அடுப்பும் நீட்டாக தொடச்சிட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு பால் காய்ச்ச மறந்துட்டேன். பார்த்து பார்த்து காய்ச்சிட்ருக்கேன். எங்கடா பொங்கி கொட்டிடுமோ, திரும்பி துடைக்க வச்சிருமோன்னு. ஏன்னா அடுப்பெல்லாம் நீட்டாக இருந்தால் தான் கொசு தொல்லைலாம் இருக்காமல் இருக்கும். இவ்வளோதாங்க நம்ம சமையல் கட்டு. சரியா? அடுத்தது என்ன பார்க்கலாமா? இதில் என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோம், நம்ம என்னென்ன சாப்பிட்ணும், அப்படி பற்றி தாங்க நான் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். எங்கள் வீட்டில் டைனிங் டேபிளெல்லாம் கிடையாதுங்க, இவ்வளோதாங்க. சரிங்களா? சின்ன வீடு. ஓகேவா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்கிறாங்க உங்களுக்கு. எனக்கு எடிட் பண்ணவோ இது பண்ணவோ தெரியாதுங்க. அப்படியே எடுப்பேன், அப்படியே அப்லோட் பண்ணுவேன், அவ்வளோதான் என்னுடைய வேலை. சரிங்களா? ஏதோ நானும் இந்த யூடியூப்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்றேன் மக்களே. ஒரு ஏழ்மையான பெண்ணு, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க டிப்ஸுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த டிப்ஸு இங்கே தான் இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ கோதுமை, ஒரு கிலோ கம்பு, ஒரு கிலோ ராகி. நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா ராகி? ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டுக்கிறேன், ஸ்டாண்டு எங்கே இருக்குன்னு தெரில. கம்பு அது ரெண்டு வாய் போட்டுக்கலாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்னு தெரியுமா? சொல்லுங்கள். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே நல்ல சாப்பாடு எதுனா இதுதான். இதில் எத்தனை பேர் தெரியும் உங்களுக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் இப்போலாம் யாருமே இதை சாப்பிட்றதே கிடையாது. பீஸா, பர்கர் என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது நான் சின்ன பிள்ளையில அதிகமாக சாப்பிட்டது. இப்போ இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு கம்மங்கூழ் காய்ச்சி செஞ்சு சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு ராகி மாவு அரைச்சி களி பண்ணி செய்வோம். ஏதோ மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சாலும் சரி, நீங்கள் தனித்தனியாக வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் ஓகே தான். ஆனால் சாப்பிடுங்க, ஓகேவா? உங்கள் அன்பு மலர். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.